வணக்கம் குழந்தைங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. லாஸ்ட் வீடியோவில் தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்கள் என்ன, ஆயுத எழுத்து என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்கள் வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும், அது என்னென்ன எழுத்து இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது சவுண்டு எப்படி வரும், ப்ரொனவுன்சியேஷன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்களும் பயிற்சி பண்ணி பாருங்கள். வீட்டில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரும். இது மட்டும் இல்லாமல் வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும் உங்களுக்கு, எதுக்கான டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்கள். லாஸ்ட்டாக இருக்கிறது அக். அது ஆயுத எழுத்து, அதை அக்னு சொல்லுவாங்க. அதுக்கான வீடியோ நான் தனியாக போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறியிலிருந்து நெடில் வரும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இப்படி தான் நம்ம சொல்லணும். முயற்சி பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.